வணக்கம் நண்பர்களே, இது TNPSC exam voice. TNPSC group 4 அந்த சர்ச்சை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இந்த சர்ச்சைக்கு காரணம் அரசாங்கமாக அதிகாரிகள் அப்படின்னு. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லிட்டு இருந்தீங்க. நான் அந்த பதிவில் கூட பெருசாக வந்து அரசாங்கம் இந்த சர்ச்சைக்கு காரணம் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஏதோ தவறிவிட்டது. இனி இந்த அரசு வந்து ஒரு அறிவுறுத்தல் வந்து டிஎன்பிஎஸ்சி போர்டுக்கு கொடுத்து இந்த ஒரு ஸ்டாண்டர்டாக கொஸ்டின் மட்டும் எடுப்பாங்க. அதே சமயம் இந்த வரையறுக்கப்பட்ட புத்தகம், அதாவது சிலபஸ் வந்து எந்த சோர்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் கேட்குற கேள்வி, அதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சொல்கிற பதில் இதெல்லாம் பார்க்கும்பொழுது மேலுமே நம்மளை தூங்கவே விடலை. அது எனக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை நம்ம வந்து இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை வடகொரியாவில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு. ஏன்னா வடகொரியா அதிபர் கூட தன்னுடைய 100 இராணுவ வீரர்கள் இறந்ததுக்கு வந்து கண்ணீர் விட்டார். இந்த பதிவில் ஏதாவது கடுமையான வார்த்தைகள் இருந்துச்சுன்னா மன்னிச்சிங்க. என்னால் முடியல, சரியாக தூக்கம் கூட வரலைங்க. ஏன்னா இப்போ நான் வந்து இந்த TNPSC group 4 exam எழுதுகிறப்ப எனக்கு கண்டிப்பாக நம்ம வின் பண்ண முடியாது, நமக்கு தெரியும். அதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ், அந்த அதிகாரிகிட்ட கேள்வி கேட்குற ஒருத்தங்களோட மனநிலை, அந்த இயலாமை, அவர்கள் மனசில் இருக்கிற ஒரு வருத்தம், அந்த அவங்களோட குரலை தெரியுது. இதெல்லாம் பார்க்குறப்ப உண்மையாலுமே தூங்கவே விடலை. என்ன ஒரு 30-40 கேள்விகள் வந்து இது மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுக்கு இப்படி ஒரு சர்ச்சை கிளப்புவீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஒரு அந்த தோணி இருந்தது. இப்போ நான் கூட அந்த கேள்வி பற்றி நான் பேசவே இல்லை, அதனை கேட்க தூண்டிய அந்த மனநிலையை பற்றி தான் பேசலாம்னு நினைக்கிறேன். இயல்பாகவே டிஎன்பிஎஸ்சி உட்பட அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் தரது வந்து நம்ம மக்களோட வரி பணம் தான், அது ஒன்று. டிஎன்பிஎஸ்சி வந்து தன்னிச்சையான அமைப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஒரு சர்வாதிகார அமைப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் வந்து 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை எதுக்கு அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்தணும். அதே மாதிரி வந்து ஒரு கேள்விகளை எடுக்கிறதுக்கு ஒரு நிபுணர்கள் குழு அமைக்கிறீங்கள, அவங்களுக்கு வந்து இப்படி தான் கேள்வி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கீங்களா? அப்படி வந்து அவங்களுக்கு கேள்விகளை எடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை கொடுக்கும் அதிகார மையங்கிறது எது? நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த பேரில் வந்து நீங்கள் உங்களையே நீங்கள் தாழ்த்திக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி, அந்த கேள்விக்கு நீங்கள் சொல்கிற பதில் வந்து ஏதாவது நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் அதிகமாக படிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுறாங்க, அவங்க ஸ்டாண்டர்டுக்கு வந்து நான் கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. உங்களோட எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த கேள்வி அமைப்பின் மூலம் ஒரு பிஹெச்டி அளவுக்கு நல்ல, அதாவது ஒரு பிஹெச்டி அளவுக்கு படிச்சவங்க வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து ஃபைலை தூக்கிட்டு ஒரு அசிஸ்டண்ட்டாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்கள் அப்படி ஒரு எண்ணம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 10th qualification வைக்கவே தேவையில்லையே. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு இனிமேலும் படிக்கிறவங்க வந்து ஒரு எம்ஏ எம்எட் அல்லது வந்து ஒரு பிஹெச்டி பண்ணுவீங்க, அடிஷ்னல்னா ஒரு எம்பிபிஎஸ் அளவுக்கு நீங்கள் படிச்சவங்க மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே. ஏன்னா அப்படி சொன்னீங்கன்னா கூட அப்ளை பண்ணுவாங்களே அதில். அதாவது உங்களோட சிலபஸ் என்ன அப்படின்னா 10ஆம் வகுப்பு படித்தவன் தேர்வு எழுதணும், ஆனால் அந்த கேள்வி மட்டும் ஒரு டாக்டரேட் அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இது என்ன ஒரு சமூக நீதி, இந்த சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறாங்களே அதுதான். அதாவது ஒரு 10 பேர், அந்த 10 இந்த டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற போர்டில் இருக்கிற அந்த கொஸ்டின் எடுக்கிற ஒரு 10-15 பேர் நினச்சா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற படிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா இளைஞர்களையும் முட்டாளாக்கலாம் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுது. அரசியல்வாதிகளே ஆட்டி படைக்கும் சக்தி மக்கள் சக்தி, அவர்களை கூட உங்களால் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுருக்கிறீங்க.
அதாவது மொத்தத்தில் நீங்கள் சொல்கிற உங்களோட பாடத்திட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பழங்குடியின ஒரு பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அரசு பள்ளியில் படிச்சிருந்தா அவங்களுக்கு அரசு பணிக்கு செல்கிறதுக்கு தகுதி கிடையாது. ஒரு நீட் கோச்சிங், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அளவுக்கு படிக்கிற சென்டருக்கு போய் படிக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க மட்டும்தான் அரசு பணிக்கு வரணும். ஏன்னா அரசு பணிக்கு வரத்துக்கும் ஒரு தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை நீங்கள் உருவாக்குறீங்களோ என்னவோ. மற்றவர்களாம் வந்து அரசு அலுவலகங்கள் வந்து படிக்க கீழே தான் நிற்கணும். அரசு பதவிக்கு வரணும் அப்படின்னா இத்தகைய ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஒரு நீட் கோச்சிங் போகிற அளவுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு இருக்கணும், அந்த அளவுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். அவங்க மட்டும்தான் அரசு வேலைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எண்ணம் இருக்கா என்னன்னு தெரியல. அதாவது ஒரு உயரத்தில் இருப்பவர்கள் மட்டும் ஒயிட் கலர் ஜாபுக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான். மற்றபடி இந்த விவசாயியோட மகன், இந்த கூலி தொழிலாளி மகன், இந்த மோளம் அடிக்கிறவங்க, இந்த ஸ்கூலில் வாட்ச்மேனாக இருக்கிறவங்க குழந்தைங்க, இவங்களாம் வந்து சமூகத்தின் அடிநிலையில் மட்டுமே, அதுவும் குலத்தொழில்னு கூட சொல்லுங்களா, நீங்கள் அதை கூட சொல்லிட்டு போங்க. அது விவசாயம் பண்ணுறோம், விவசாயம் பண்ணிட்டு போகிறோம், அது மோளம் அடிக்கிறோமா மோளம் அடிச்சுட்டு போகிறோம், அந்தந்த தொழில் செய்கிறவங்க அதை செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்களுக்கு அரசு பணிக்கு வரணும்னா அவங்க அரசு அதிகாரிகளோட பையங்களாக இருக்கணும், இல்லைனா அரசியல்வாதிகளோட பசங்களாக இருக்கணும், இல்லை நல்லா வந்து வசதியாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் வந்து அரசு பணிக்கு வரணும். அப்படிப்பட்ட பாடத்திட்டங்கள் தான் வடிவமைக்கப்படும் அப்படிங்கிறது உங்கள் நீங்கள் நடத்தியிருக்கிற தேர்வு வச்சு தெரிஞ்சுக்குது. இப்போ திருக்குறளுக்கு வந்து நீங்கள் 20 அதிகாரம் கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. திருக்குறள் வந்து 1330 குறள் எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். அதேமாதிரி அறநூல்கள் அப்படின்னு சொன்னால் அறநூல்கள் எதை வேணாலும் கேட்கலாம். 18 கீழ்கணக்கில் இருக்கிற அத்தனை நூல்களை பற்றியும் கேட்கலாம், அத்தனை நூல்கள் இருக்கிற அத்தனை பாடல்களை பற்றியும் கேட்கலாம். அத்தனை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா Group 4 Exam எழுதுறீங்களா, அவ்வளோ நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கலைச்சொற்கள் அப்படிங்கிற அந்த சிலபஸ்க்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மருத்துவம், ஒரு பொறியியல், தாவரவியல், உயிரியல், எக்கனாமிக்ஸ், பொருளியல், இதெல்லாம் வந்து இதில் வந்து பட்டப்படிப்பு தரத்தில் இருக்கிற புத்தகத்தில் இருக்கிற கேள்விகளும் அதே மாதிரி அதிலிருந்து தமிழாக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்படி நீங்கள் வைக்கிற இந்த பாடத்திட்டத்தை படிச்சுக்கிறதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு 10லேருந்து 20 வருஷம் ஆகுங்க. 10 லட்சம் பேர் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத அரசு இன்னும் யாருக்கு பதில் சொல்ல போதோ தெரியல. டிஎன்பிஎஸ்சி கேள்வி கேட்க கொஞ்சம், அதாவது டிஎன்பிஎஸ்சி இந்த கொஸ்டினில் கேட்ட கேள்வி கூட கொஞ்சம் பரவாயில்ல இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் இது ஒரு குழுவின் தவறுன்னு சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த அதிகாரத்தின் உச்சம், அதிகார மையத்தின் உச்சம், அதனோட ஆணவத்தின் உச்சம் கூட சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு நீங்கள் இதை கூட நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிடலாம், நீட் தேர்வு பெற்றவர்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதணும் கூட சொல்லலாம். ஏன்னா என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா அதிகாரம் உங்கள் கையில் தானே இருக்குது. டிஎன்பிஎஸ்சிங்கிற ஒரு ஸ்கூல் மாதிரி அப்படியே படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையை தொடங்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை தொடங்கின பல பேர் வாழ்க்கை முடிகிற கண்டிஷன் கூட எப்படியாவது வந்து நமக்கு ஒரு அடுத்த ஒரு ஆறுதல் வந்து ஒரு அரசு தேர்வு எழுதி அரசு வேலைக்கு போயிட்டோம்னா பின்னாடி இருக்கிற வறுமையை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால பல கமிட்மெண்ட்களை ஒத்தி வச்சுட்டு இதே ஒரு மெயின் கமிட்மெண்ட்டாக எடுத்து தன்னோட திறமை எல்லாம் போட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு வயத்தையும் கழுவிட்டு அப்படி படிக்கிறவங்க தான் நிறைய பேர் இந்த டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு படிக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு சாதாரண எக்ஸாம் நடத்துகிற ஒரு போர்டு மட்டும் கிடையாது. எவ்வளோ பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒரு குலதெய்வ கோயில்னு கூட நான் சொல்லுவேன். அதாவது இந்த எஜுகேஷன் சிஸ்டத்துக்கே நீங்கள் சொல்கிறது எனக்கு புதுசாக இருக்குது. ஏன்னா ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு இருக்குதுன்னா கூட அது கூட ஒரு செமஸ்டருக்கு இவ்வளோ பாடங்கள் தான் இருக்குது, இத்தனை புக்கு தான் ரெஃபர் பண்ணணும், இந்த சாப்டர் தான் நம்ம பண்ணணும், இதை தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செமஸ்டருக்கு ஒரு வரை இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா எம்பிபிஎஸ் எதுக்குங்க 5 வருஷம், ஒரே வருஷத்தில் அத்தனை புக்கும் எடுத்து கொடுங்க, படிச்சு தான் ஆகணும், கேள்வி வந்து அத்தனை புக்குலையும் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரில இருக்குது. அப்போ மொத்தத்தில் வந்து டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 2050 Group 4 தேர்வு நடக்கு அப்படின்னா இன்னையிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும்.
நீங்கள் வந்து நினைக்கலாம், அதாவது தெரியாத கேள்விகளை நாங்கள் கேட்குறோம், அதை நீங்கள் விட்டுருங்க. எப்படி பார்த்தாலும் வந்து இதில் ஒரு 3000 பேர் பாஸ் பண்ணுவாங்க. இப்படி இந்த கொடுத்துருக்கிற இதுக்கு எல்லாருமே தேர்ச்சி பெற்று வேலைக்கு போயிடுவாங்க, கண்டிப்பாக போவாங்க. அவங்க திறமையானவங்க வேலைக்கு போகிறாங்க. இந்த கொஸ்டின் மட்டும் தானே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கருத்தை நீங்கள் வச்சுட்டு இருக்கலாம். மொத்தத்தில் கேள்வித்தாள் எடுத்தாச்சு, 200 கேள்விகளை கொடுத்தாச்சு. அதில் உயர் மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு நம்ம போஸ்டிங் வழங்க போகிறோம். அது ஈஸியாக கொடுத்தானே கஷ்டமாக இருந்தானே, நமக்கு தேவை வந்து மதிப்பெண் தானே அப்படின்னு உங்களை பதிலாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேசாமல் நீங்கள் எப்படி பண்ணலாம் எப்படின்னா, ஒரே ஒரு ஓஎம்ஆர் ஷீட் மட்டும் கொடுத்துருங்க. ஓஎம்ஆர் ஷீட் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துருங்க. நீங்களே ஏற்கனவே வந்து ஒரு ஓஎம்ஆரில் டெம்ப்ளேட் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. கொஸ்டின்லாம் தேவையில்ல, கொஸ்டின் புக்கு தேவையில்ல, பிரிண்ட் பண்ணுற காஸ்ட் எதுவுமே தேவையில்ல. அந்த ஓஎம்ஆரில் உங்ககிட்ட இருக்கிற ஓஎம்ஆரில் 1 அப்படிங்கிற கேள்விக்கு சி ஆன்சர், 2ங்கிற கேள்விக்கு டி ஆன்சர், 3ங்கிற கேள்விக்கு சி ஆன்சர், 4ங்கிற கேள்விக்கு ஏ ஆன்சர்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ப்ரிப்பேர்டு டெம்ப்ளேட்டை நீங்கள் ஒன்று வச்சுக்கிங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்துருங்க, ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்துருங்க. அவங்களுக்கு கொஸ்டின் புக்கே தேவையில்லை. நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதும் எங்ககிட்ட இருக்கிற டெம்ப்ளேட்டும் ஓகே ஆகி யார் அதிக மதிப்பெண் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இதில் வந்து கொஸ்டின் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, கொஸ்டின் எடுக்கிற கஷ்டம் கிடையாது. இந்த கொஸ்டின் தப்புன்னு சொல்லி நாங்கள் பேச போகிறதில்ல. நீட் தேர்வுக்கு விலக்கு வேணும்னு கேட்டதுக்கு காரணம் என்ன? ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அவங்க வந்து பெரிய பெரிய கோச்சிங் சென்டருக்கு போய் படித்து மருத்துவர்கள் ஆகிறதுக்கு அந்த தேர்வில் தேர்ச்சி பெறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் நீட்டை வந்து நீங்கள் தளர்வு கொடுக்கணும் அல்லது நீட்டை நீக்கணும்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் நிறையா பண்ணுறாங்க. இன்னமும் சொல்லப்போனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது நம்ம மாநில இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா அவரை நம்பி தான் இந்த இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் நீட்டால் வந்து ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள், ஆனால் நீங்கள் கேள்வி கேட்குற இந்த மெத்தடில் மட்டும் ஏழை மாணவர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் அப்போ தேர்தல் அறிக்கையில் முதல்ல வந்து நீட்டை ரத்து செய்வேன் அப்படின்னு இனிமேல் சொல்லாதீங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்து நாங்கள் இது மாதிரி இல்லாமல் நீட்டு மாதிரி இல்லாமல் நாங்கள் வந்து கொஞ்சம் எப்பயும் போல நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கையை முதல்ல கொடுங்க. ஏன்னா நீட்டுங்கிறது வந்து மத்திய அரசு சம்மந்தப்பட்டது, அதில் நம்ம எவ்வளோ போராடினாலும் அதில் சில சட்ட சிக்கல்கள் இருக்குது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி வந்து உங்கள் கண்ட்ரோலில் தானே இருக்குது, மாநில அரசு சம்மந்தப்பட்டது தானே. அப்போ மத்திய அரசு அடித்து வந்தால் அது ரத்தம், அந்த மாநில அரசு அடி அடின்னு அடித்து வந்தால் அது பேர் தக்காளி சட்னின்னு எடுத்துக்கணும் நாங்கள். இதை வந்து நான் வந்து ஒரு ஒதுக்கப்படும் நிகழ்வு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஏற்கனவே அரசு பணியில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகளோட பிள்ளைகள், இவங்க தான் வந்து படிக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து இது மாதிரி ஒரு சிலபஸை கொடுத்தா தான் இவங்க தான் வந்து பெரிய பெரிய கோச்சிங் சென்டரில் ரொம்ப விரைவாக படிக்கிறதுக்கு நாள் முழுக்க, ஏன்னா இவங்களால நாள் முழுக்க உட்காந்து படிக்க முடியும், ஒரு ஸ்கூலில் படிக்கிற அளவுக்கு எஃபோர்ட் போட முடியும். ஏன்னா இவங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் செலவுகளை வந்து பிளான் பண்ணி அதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு இதை படிக்கிறாங்க பாருங்கள். அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தாங்க அவங்களோட வழி என்னென்னு தெரியும். ஏன் வந்து இவ்வளோ தூரம் எல்லாருமே ஒரு எமோஷனலாக பேசுகிறாங்க, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த நிலைமை ஏன் எப்பயும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு இதே அதிகார மையம்தான். இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர்கள் நடத்துகிற தேர்வை எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சி, இதுக்கு டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 18 வயசு நிரம்பியவர்கள், இவங்க எல்லாருமே வாக்களிக்கிற தகுதி உள்ளவர்கள், இவர்களுக்கு மேலே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பயம் கிடையாது அப்படின்னா, இன்னும் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு சாதகமாக 10th 12த்துக்குலாம் வந்து கொஸ்டின் இதே மாதிரி டஃப்பாக எடுத்தாங்கன்னா நல்லா ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறோம், நல்லா படிக்கிறவன் வந்து பாஸ் பண்ணிட்டு போகிறோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவனுக்கு தேவையான, ஏன்னா ஒரு செக்டார் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்காமல் இருந்து அவர்களால் வந்து இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யணும், ஒரு வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி முன்னுக்கு வராமே தடை போட்டு வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருமோன்னு பயமாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலைக்கு வந்து உங்களால் வந்து ஒரு பள்ளிக்கல்வித்துறை கேள்வித்தாள் தரத்தை மாற்றினாங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்? வாக்குகள் அப்படின்னு வரும்பொழுது மட்டும் இந்த தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்கள் வாக்குகளுக்கும் இல்லை உயர் அதிகாரிகள் மேம்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்களோட வாக்குகளுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ரெண்டும் ஒன்று தானே. சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி அப்படிங்கிறது எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதாங்க. ஆனால் இதுங்க பொய்யா இருக்குது. புத்தகம் வாங்க கூட காசு இல்லாமல் நீங்கள் நினைக்கிறீங்க, செல்ஃபோனில் பிடிஎஃப்பை பார்த்து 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 படித்து கண்ணு கெட்டு போய் அந்த கண்ணுக்கு கண்ணாடி போட்டு படிக்கிற எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுங்களா? இன்னும் சொல்லப்போனால் கண் தானம்னு செய்கிறாங்க. கண் தானம் எதுக்கு செய்கிறாங்களோ தெரியல. ஆனால் இந்த டிஎன்பிஎஸ்சிக்காக தன் கண்களையே தானம் செய்து படிக்கக்கூடிய எவ்வளோ பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து புக்கு, ஸ்கூல் புக்கை வாங்கி படிக்க முடியுது? எல்லாமே அந்த பிடிஎஃப்ல வச்சு ஏதோ ஸ்கூல் புக்கு பிடிஎஃப் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், செல்லில் வந்து டெஸ்ட் பேஜெல்லாம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அதே கதியாக இருந்து அதையே பார்த்து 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 தானே நம்ம கண்ணு கெட்டு போய் இந்த எக்ஸாம் எழுத போகிறோம். இந்த தேர்வில் தேர்ச்சி விழுற 3000 ப்ளஸ் பேருக்கு வாழ்த்துக்கள், அது இல்லைன்னு சொல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக திறமையானவர்கள் தான். ஆனால் அந்த தோல்வி அடைந்தவர்களோட மனநிலை வந்து இதனால தான் தோற்றம் அப்படிங்கிற மாதிரி வருமா வராதா? அதாவது கேள்வித்தாளை பார்த்தோன்னா கேள்விகளுக்கு வந்து விடை தெரியாமல் இருக்கலாம். நம்ம ஐயோ நம்ம படிச்சுட்டுமே, நம்ம இது மாதிரி வந்து நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோமேன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு. ஆனால் கேள்வியே புரியாமல் எக்ஸாம் எழுதுறது இதுதான். ஸ்கூல் படிக்கிற காலத்தில் படிக்கிற புத்தகம் தாங்க இது. அந்த நேரத்தில் வந்து இந்த வேலுநாச்சியார் பற்றியோ காமராஜர் பற்றியோ அந்த குயிலி பற்றியோ நமக்கு வந்து உடையாளை பற்றியோ நமக்கு ஒன்றும் தெரியாது. நாட்டுப்புற பாடல்களை பற்றியோ மனப்பாடம் தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறப்ப தான் அவரோட வாழ்க்கையை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. தமிழ்நாட்டோட பெருமை என்ன, இந்தியாவோட பெருமை என்ன, நம்ம எது மாதிரி இடத்துல இருக்கிறோம், நம்மளோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன, எல்லாமே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. வாழ்க்கையை, அவங்களோட வாழ்க்கையை உணர முடியுது. இங்கே என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, வேலுநாச்சியாரோட வாழ்க்கையோ அல்லது காமராஜரோட வாழ்க்கையை உணர முடிஞ்ச நம்மளால் எங்களோட வாழ்க்கையை இழந்து விடுமோன்னு தான் பயமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த தாக்கம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரமாக குறையாது. ஒவ்வொரு TNPSC EXAM எழுதும் பொழுதும் அடுத்து வந்து இந்த கேள்வித்தாள் இப்படி வந்துருமோ இப்படி வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். இது மறக்கக்கூடிய விஷயமும் அல்ல. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அது அரசு கையில் தான் இருக்குது. 200 கேள்விகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்ட்டு ஒரு அறிக்கை விடணும். அதே மாதிரி இதற்கு இது மாதிரி ஒரு கேள்விகளை எடுக்க அறிவுறுத்தியது யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நம்ம முதல்வர்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு சோசியல் இஷ்யூ, இது அப்படி தான் சொல்லணும். இது வந்து ஒரு சமூக பிரச்சனை, சமூக பிரச்சனைன்னு தான் சொல்லணும். என்ன சமூக பிரச்சனைனா, மேம்படுத்தப்பட்ட சமூகத்திற்கும் வசதி வாய்ப்புகள் குறைஞ்ச சமூகத்துக்குமான ஒரு இடைவெளி பிரச்சனை தான் அதை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். இன்னும் எவ்வளோ பேசலாம், இனி என்ன பேசுகிறதுன்னு மொத்தத்தில் புரியல.
பசங்க ஒரு நல்ல ஒரு நிம்மதியாக தொடர்ந்து இந்த டிஎன்பிஎஸ்சியை நம்பி இருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து 7-8 லட்சம் பேர் உங்களை நம்பிக்கை இல்லாமல் வெளியில் வந்துட்டாங்க. இது வந்து ஒரு அரிய நிகழ்வுன்னா சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லாமல், ஏன்னா இது எங்களுக்கான போராட்டம் மட்டும் கிடையாது. நாளை இதே தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா எங்கள் பிள்ளைங்களுக்கும் இன்றைக்கி எவ்வளோ பேர் நினைக்கலாம், ஒரு ப்ரைவேட் ஜாப்போட நம்ம பசங்க வந்து இப்போ 10வது 11வது படிக்கிற பசங்களோட பேரண்ட்ஸ் தான் நினைக்கிறாங்க. ஒரு 12வது ஒரு டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஒரு குரூப் எக்ஸாம் எழுத சொல்லி ஒரு குரூப் 1 ஆஃபீஸரோ இல்லை குரூப் 2 ஏதோ ஒன்று எழுதலாம் அப்படிங்கிறன்னு ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்குது. அது குறிப்பாக வந்து அரசு பள்ளியில் படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸுக்கு இருக்குது. இதெல்லாம் அவங்க பார்க்கும்பொழுது என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அரசு பணியோ அல்லது குரூப் எக்ஸாமோ எழுதுகிற தகுதி நமக்கு கிடையாது, அது மாதிரி ஒரு அரசு அமைப்பில் நாம் வாழலை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். கொஞ்சம் இது எல்லாமே மனசில் எடுத்துக்கங்க. உங்ககிட்ட டிஎன்பிஎஸ்சி போர்டில் வந்து கேள்வி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மெயில் அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்குள்ள ஒருத்தர் தான். நீங்கள் குடியிருக்கிற அதே தமிழ்நாட்டில் தான் அவங்களும் குடியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கோ அதே உரிமைகள் தான் அவங்களும் இருக்குது. நீங்கள் வந்து பதவியில் இருக்கிறீங்க, அவங்க வந்து பதவிக்காக ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் யோசித்து தான் ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா இத்தனை வருஷமாக டிஎன்பிஎஸ்சி இந்த ஸ்டாண்டர்டில் தான் கொஸ்டின் எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. இதனால் உருவாக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் ஒன்றும் சோர்வடைஞ்சு போகலையே. இன்னமும் சொல்லப்போனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பிஹெச் ஸ்டாண்டர்டில் படிக்கிறவங்களை வச்சு நீங்கள் அசிஸ்டண்ட்டாக வேலை வாங்குறத விட 10ஆம் வகுப்பு தரத்துலேருந்து படித்து அடிபட்டு வாழ்க்கையை வரவங்கிட்ட வந்து நீங்கள் ஒரு அசிஸ்டண்ட் வேலை வாங்கினீங்கன்னா அவங்க அதை தெளிவாகவே செய்வாங்க. யாருக்கு இடையில ஒரு ஈகோ பிரச்சனை வராது. நீங்கள் சொன்ன பதிலில் வந்து அந்த வார்த்தை இருந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா வந்து ரொம்ப ஹையர் ஸ்டடி படிச்சவங்களாம் அப்ளை பண்ணுறாங்க, அவங்க ஸ்டாண்டர்டுக்கு நம்ம கொஸ்டின் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. பணக்காரங்களும் அப்ளை பண்ணுறாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஸ்டின் எடுக்கணும்னு சொல்கிறது இன்டெரக்டாக சொல்கிறீங்கன்னு கூட நான் வச்சுக்கிறேன். ஓகே, அந்த இறைவன் கையில் இந்த முடிவு விடுறோம், நல்லதே நடக்கும். ஏன்னா திரும்ப திரும்ப பேசிகிட்டே போகும்போது ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நம்ம பிளானே சரி தவறி போச்சு. அடுத்து வந்து குரூப் 2, குரூப் 2A பற்றி கொஞ்சம் டிஸ்கஷன் ஆரம்பித்து போகலாம் அப்படின்னு தான். இந்த தாக்கத்திலேருந்து என்னால் மீள முடியல, பார்ப்போம். ஓகே, எவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ஒவ்வொருத்தரும் உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள், பார்ப்போம். Thank you, thank you, thank you.